குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானா விஜயே அவரோகினா ஹிருதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமஹ. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாண்ட வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர் தங்கம் குருக்கள். இப்பொழுது மிதுன ராசி இந்த குரு பகவானுடைய அதிசார வக்ர நிலையை பற்றி, இந்த வக்ர நிலையினுடைய பலன் என்ன என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த மிதுன ராசியிலே வந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. சரியா, 5 மாதங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. இப்பொழுது இந்த ஜென்மத்திலே இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த ஒரு வார காலமாக, இந்த 5 மாத காலமாக படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். சில பேருக்கு ஏற்றமும் சில பேருக்கு இரக்கமுமாக கூடுதலாகவும் குறைவாகவும் பலன் இருக்கும். ஆனால் மிதுன ராசியை பொறுத்தளவிலே புதனுடைய வீட்டிலே வந்து குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு சுப பலன் தான். கடல் கடந்து செல்லக்கூடிய யோகங்களிலே இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், கடல் கடந்து பணிக்கு சென்று புதிதாக அமர்ந்திருக்கிற சில மிதுன ராசி அன்பர்களுக்கு இது நல்ல யோக பலன். உங்களுடைய மேல் அதிகாரிகளிடத்திலேயே நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய வேலையிலே நீங்கள் செய்யக்கூடிய அந்த உணவு, அந்த சிறப்பை பற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களுடைய உயரதிகாரிகளிடையே எடுத்து சொல்லி உங்களுக்கு ப்ரமோஷனுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய நேரங்கள்லாம் உங்களுக்கு மிக வலிமையாக உள்ளது. இந்த குரு பகவான் கடகராசியிலே அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அதிசார வக்கநிலைக்கு சென்று மீண்டும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு அந்த வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் மிதுன ராசிக்கு வருகிறார். எனவே இந்த மிதுன ராசியிலே ராசியினுடைய அதிபதி வந்து புதன். இந்த புதனுடைய காரகத்துவம் என்னவென்றால் தாய்மாமன், கல்வி, கணிதம், சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதுக்கு ஒரு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். எனவே இந்த ஜென்மத்திலுடைய குரு பகவானுடைய இப்பொழுது உங்களுக்கு இடர்பாடு என்னன்னா, பொதுவாகவே வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே தாய்மாமன்னால வந்து அதிக பலன் இருக்கும், அதிக நன்மை இருக்கும். தாய்மாமனுடைய உதவி சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த காலகட்டத்திலே வந்து மிதுன ராசியிலே வந்து இப்பொழுது குரு பகவான் குரு பயிற்சியாகி இருக்கின்ற அந்த பலன் இப்பொழுது சற்று குறைவாகவே இருக்கும், சிலதற்கு கூடுதலாகவும் இருக்கும். சில பேருக்கு எந்த விஷயங்களும் நடக்காது. ஏன்னா குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்வை பார்க்கிற இடத்திற்கு தான் நல்ல பலன் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த அதிசார வக்ர நிலைக்கு சென்ற குரு பகவான் உங்களது ராசியை இரண்டாம் பார்வையாக ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஜென்மத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது இரண்டாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். குடும்ப ஸ்தானமாகிய வாக்குஸ்தானமாகிய இந்த இரண்டாம் பார்வையாக இரண்டாம் பார்க்கிறார். எனவே குடும்பத்திலே இருக்கக்கூடிய சிக்கல், கவலைகள் இதெல்லாம் உங்களுக்கு பறந்து ஓடிரும். குடும்பத்தில் இருக்க சிக்கலே இருக்காது. சில பேருக்கு வந்து வர வேண்டிய பணம்லாம் வந்துடும். சில பேர் போட்ட அப்ளிகேஷனுக்கு உங்களுக்கு பதில் வீடு தேடி வந்துடும். எதாவது தடைப்பட்டு இருக்கிற அந்த காரியங்களாம் நிச்சயமாக நடக்கும். இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானமாகிய இந்த வாக்குஸ்தானத்துல வந்து குரு பகவான் பார்க்கின்ற பலன் என்னவென்றால், உங்களுடைய சிந்தனை செயலாற்றல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற மிதுனராசி அன்பர்கள், இதை வேற உங்களுடைய தசாபுத்தியை நீங்க பார்த்துட்டா உங்களுக்கு நல்லா தெரியும். குரு பகவான் வந்து உங்களுடைய சாரம் எங்கே இருக்கிறது என்பதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலனை நீங்க ஈஸியா நீங்க சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அதே போல வந்து இந்த குரு உச்ச பார்வை இரண்டாம் பார்வை என்பது சிறப்பான பார்வை என்றே சொல்லலாம். இரண்டாம் பார்வை என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், சிந்தனை, செயலாற்றல் என்பது சிறப்பாக நடக்கும். அதே போல இந்த மிதுனராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய அதிபதி யார் என்றால் குரு பகவான். அதே போல உங்களுக்கு மிதுனராசியுடைய அன்பர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரனுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். அதே போல திருவாதிரை நட்சத்திரனுடைய அதிபதி யாருன்னா ராகு. ராகு எங்க இருக்கிறாருன்னா கும்பத்திலே வந்து சனியோட சேர்ந்திருக்கிறார். அதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தான். இப்பொழுது பார்க்கக்கூடிய இப்பொழுது 10ஆம் பார்வையாக சனியோட சேர்ந்த ராகு தொழில் ஸ்தானம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர் பணவரவுலாம் அருமையாக உங்களுக்கு நடக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் அருமையாக இருக்கும். உங்களுடைய வைத்திய செலவுகள்லாம் குறைஞ்சிரும். சில பேர் வந்து இந்த மாணவர்களுடைய கல்வி பயிலும் மாணவ மாணவர்களுக்கு இருந்த இடர்பாடு, இந்த தேர்ச்சி விகிதம் இதெல்லாம் வந்து சற்று கூடுதலாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஆசிரியர்களிடத்திலும் மாணவர்களிடத்தையும் நல்ல ஒரு நட்பு. உங்கள் ஆசிரியரிடத்துல ஏதாவது நீங்க சந்தேகம் கேட்டால் உங்களுக்கு உடனடியாக பதில் தெரிவிப்பார். சக மாணவர்களுடைய உங்களுக்கு நட்பு அதிகரிக்கும். அதே போல மனைவி, கணவன் மனைவிக்கு இருக்கிற சரி அந்யோன்யங்கள் சற்று விழுதலாக இருக்கும், சற்று கூடுதலாக இருக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து இப்பொழுது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல சொல்லப்போனா இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து இந்த ஆடிட்டோரியம், அதே போல கலைஞர்கள், அதே போல சொல்லப்போனால் இந்த அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறது. தடைப்பட்டு கொடுக்கிற விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்க போகிறது. உங்களுக்கு இதுவரை உங்களுக்கு நட்சத்திர பலனாக புனர்பூச நட்சத்திரனுடைய அதிபதி உங்க குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் பார்வை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்க போகிறார். அதே போல திருவாதிரை நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி ராகு பகவான் சனியோடு சேர்ந்து உங்களுக்கு, அதாவது சனி வந்து ஆயுள்காரகன், உங்களுக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. உங்களுக்கு அதே போல நரம்பு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியா வரும். வாயு பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் உங்களுக்கு சரியாயிரும். உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு மருத்துவமனைக்கு நீங்க நடந்துகிட்டே இருக்கிறவங்க, நாள்பட மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்ப குறைஞ்சிரும். உங்களுக்கு அந்த மருந்து மாத்திரை எடுக்கக்கூடிய தேவைகளே உங்களுக்கு இல்லாம போயிடும் உங்களுக்கு. அதே போல நகைகள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இருக்கு. நகையெல்லாம் வாங்குவீங்க. தனராசி அன்பர்களாம் நகையெல்லாம் வாங்க முடியாதவங்க சில அடகு கடையில இருக்கக்கூடிய நகையை கொண்டு அடகு வச்சிருப்பீங்க. அந்த நகையெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் வரும். அதே நேரத்துல உங்களுக்கு புதிதாக ஆடை வாங்கக்கூடியவங்க, இந்த வீட்டுல மரச்சாமான்கள், பர்னிச்சர் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு பலன் வரும். வீட்டை புதுப்பிக்கிறது, வீடு வாங்குறது, வீடு வாங்கின இடத்துல உங்களுக்கு சில வாங்கின வீட்டை விற்க முடியாம இருக்கும், வித்துட்டு புது வீடு டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து சற்று கூடுதலாகவே நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு ஜென்மத்திலே இருக்கிற குரு பகவான் இப்போது இரண்டாம் பார்வையாக உச்ச பார்வையாக பார்க்கிறார். இந்த பார்வை என்பது பொது பலன் தான். இந்த ராசியில இருக்கிற 20% பலன் என்று சொல்லலாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே, அதாவது விதி ஜாதகத்துல நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அதே நேரத்துல சொல்லப்போனால் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து கண்ணுல இருக்கிற பிரச்சனை, சில கண் புரை, கண் நோயால் அவதிப்பட்டு இருக்கிறவங்களாம் இந்த கண் பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வெளியே வந்துடுவீங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு, திரைப்படத்துறையில இருக்கிற கலைஞர்களுக்கு சில படங்கள்ல வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். நடன கலைஞர்கள், அதே போல வந்து அலுவலகத்திலே இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரீஷியன்கள், இந்த அலுவலகத்துல வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. இந்த எலக்ட்ரீஷியன்கள், இந்த பிளம்பர்கள், இவங்களாம் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வேலை விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கக்கூடிய வேலை விஷயங்கள்லாம் நடக்கும். யாரும் கூப்பிட்டு உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு வருவாய்க்கு எது எது தடையோ அந்த தடையை பூரா விலக்கி குடும்பத்துல இருக்கிற நிலைகள் அனைத்தும், குடும்ப விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். இந்த இரண்டாம் பார்வை என்பது இந்த மிதுனராசி என்பது இந்த காலம் பொற்காலம் என்றே சொல்லலாம். அனைவருக்கும் நீங்க உண்மையிலே நீங்க நம்புங்க, ஜெயிக்க போறீங்க. நன்றி, வணக்கம்.